வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு வெளியான அவசர அறிவிப்பு. ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே, உங்களுக்கு மகிழ்ச்சி தகவல் வந்திருக்கிறது. இப்போதான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு, மகிழ்ச்சி தகவலும் கூட. ஆதார் அட்டையில் பழைய புகைப்படத்தை இப்போது நீங்கள் மாற்றலாம். காலக்கெடு நீட்டிப்பா? ஒவ்வொரு பாதுகாப்பாக வைத்திருக்கும் இது போன்ற பல ஆவணங்கள் இருக்கிறது. இந்த ஒரு ஆவணங்களில் பெரும்பாலான எல்லா இடங்களிலும் பயன்படுத்துவதினால் 24 மணி நேரமும் எங்கெல்லாம் வைக்கப்படுகிறது என்று கண்காணிக்க வேண்டும். அந்த ஒரு அடிப்படையில் ஆதார் அட்டையும் மிக முக்கியமான ஒரு அடையாள அட்டையாக திகழ்கிறது. ஆதார் அட்டையும் அத்தகைய அரசாங்க அட்டைகளில் ஒன்றாக மாறும் மக்களே. நீங்கள் ஏதேனும் அரசாங்க திட்டங்களில் பலனை பெற விரும்பினாலும் அல்லது வங்கி கணக்கை தொடங்க விரும்பினாலும் எல்லா இடங்களிலும் ஆதார் அட்டை உங்களிடம் கேட்கப்படும். ஆதார் வெளியிட்டுள்ள UIDAI அதை புதுப்பிக்கும்படி மக்களை தொடர்ந்து வேண்டுகோள் விடுப்பதற்கு இதுவே ஒரு மிக முக்கியமான காரணமாகும் மக்களே. இப்போது நீங்கள் ஆதாரை இன்னும் புதுப்பிக்கவில்லை என்றால் நீங்கள் அதை இலவசமாக புதுப்பிக்கலாம். ஏனென்றால் மீண்டும் அதனுடைய காலக்கெடு நீட்டிக்கப்பட்டிருக்கிறதா? உண்மையில் UIDAI ஆனது கடந்த 10 ஆண்டு ஆதார்களை புதுப்பிக்காதவர்களுக்கு இலவசமாக ஆதாரை புதுப்பிக்கும் வசதி வழங்கப்பட்டது. ஆனால் இப்போது உங்களுடைய புகைப்படம் அல்லது முகவரியை மாற்ற விரும்பினால் இந்த ஒரு இலவச சேவையை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆதார் அட்டை புதுப்பிக்கும் இந்த ஒரு வசதி ஆன்லைன் மூலியமாக மட்டுமே உள்ளது மக்களே. அதாவது ஆதார் மையத்திற்கு அதற்கான பணத்தை நீங்கள் கொடுத்தாக வேண்டும், அதற்கான கட்டணத்தை செலுத்த வேண்டும் மக்களே. நீங்கள் சமீபத்தில் ஆதாரை புதுப்பித்திருந்தால் இந்த ஒரு இலவச சேவை உங்களுக்கு கிடையவே கிடையாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆதார் 10 ஆண்டுகள் பழமையானது மற்றும் புதுப்பிக்கப்படவில்லை என்றால் அது வேலை செய்யாது என்று பல இடங்களில் கூறப்பட்டு வருகிறது. நீங்கள் பெறப்பட்ட ஆதார் எண் வாழ்நாள் முழுவதும் உங்களுடையதாக இருக்கும். ஆதார் எண்ணை புதுப்பிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை மக்களே. அதனால் உங்களுடைய ஆதார் எண் செல்லாது அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு போலியான தகவல். உங்களுடைய முகவரி மற்றும் தோற்றம் பல ஆண்டுகளாக மாறப்படுவதினால் அதையும் நீங்கள் ஆதாரில் இருக்கக்கூடிய விவரங்களையும் மாற்ற வேண்டும். நீங்கள் ஆதாரை இதனால் தான் புதுப்பிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.